ஹாய் சுட்டீஸ், இப்போ வந்து மாமா மாமி வீட்டில் எப்படி எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம், அன்றைக்கி ஃபுல் டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நீங்கள் மாமா மாமி வீட்டுக்கு போனீங்கன்னா எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவை பார்க்க என் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. ஒரு லைக்கை தட்டிடுங்க. இப்போ வாங்க நாங்கள் என்னென்ன என்ஜாய் பண்ணோன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். மாமா மாமி வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு அங்கே என்னென்ன என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். என்னென்ன வேணும், என்னென்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, திங்ஸு எல்லாமே நாங்களும் சமைச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் வச்சுட்டு ஒரு வீடியோ, ஃபோட்டோ, அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சமைக்கலாம்னு சொல்லிட்டு சிக்கன் செஞ்சுருந்தாங்க. அன்றைக்கி நோம்பு வச்சுருந்தாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போனதே சாப்பிட்டுட்டாங்க மதியானம். சரி ஈவினிங்கும் நைட்டு அதான் நோம்பு திறந்ததுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி செய்யலான்னு சொல்லிட்டு அதனால் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் நோம்பு மாதத்துல தான் அங்கே போயிருந்தோம். நான் வீடியோஸ் போடுறது தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஹெல்த் இஷ்யூவாக இருந்துச்சு. அதனால் வீடியோஸ் போட லேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் சிக்கன்லாம் கழுவி சிக்கன் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறமா வந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்க. வடையெல்லாம் வந்து அப்படியே எண்ணெயில் அப்படியே ஒட்டிக்கிச்சு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சரி ரவை போடலாம். ரவை போட்டு இது பண்ணும்போது சூப்பராக வந்துச்சு. அப்புறம் டீ காஃபி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அம்மா எல்லாம் சேர்ந்து, மாமியெல்லாம் சேர்ந்து டீ காஃபி வடை சிக்கன் கிரேவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணி சமைச்சிட்டு இருந்தோம். அப்படியே எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். குட்டி பையன் எங்கள் வீட்டில் இருக்கானா, அவனெல்லாம் தூக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு டான்ஸ் ஆடிட்டு அந்த மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு இருந்தோம். எல்லோரும் ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் எந்தெந்த மாதிரி எல்லாம் மாமி வீட்டுக்கு போனீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணுவோம். நீங்கள் எந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு பாருங்கள். மோஸ்ட்லி வந்து நான் வந்து எல்லாரையும் கவர் பண்ணியெல்லாம் எடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா நான் ஃபேஸ் காமிக்கிறது இல்லைல்ல, அதனால் மோஸ்ட்லி நான் அதை எடுத்துருக்க மாட்டேன். சமைக்கிறது அது இதுன்னு தான் நான் நிறைய எடுத்திருப்பேன். சிக்கன் கிரேவியோட ரெசிபி வந்து ஃபுல்லாக இருக்கான்னு நான் செக் பண்ணிட்டு நான் உங்களுக்காக போட்டு விடுறேன். நான் மோஸ்ட்லி நிறைய வீடியோ கவர் பண்ணேன். அதில் சிக்கன் கிரேவி வீடியோலாம் எடுத்தேன்னா எனக்கு தெரியல. நான் எடுத்திருந்தேன்னா நான் உங்களுக்கு வந்து இது பண்ணி விடுறேன். அதுக்கப்புறமா வந்து வடையெல்லாம் தட்டி போட்டு நோம்புக்காக ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து நோம்புக்காக ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக இருந்தோம் நாங்கள்.
டீ எல்லாம் போட்டு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பேசிட்டு கீசிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நோம்புக்கான டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். மாமி வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போய் சேர்ந்து அவங்க கூட எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணியிருந்தோம். அவங்க என்னென்ன செஞ்சுருந்தாங்க, கஸ்டர்டு, அப்புறம் வந்து ஃபலூடா, ரோஸ் மில்க்கு, டேங் ஜூஸு, அப்புறம் வந்து சேமியா கஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா பேரிச்சம்பழம், சப்பாத்தி, வடை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. ஃப்ரூட்ஸு கீட்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி நோம்பு மாதத்துல தான் கஞ்சி வந்து ஸ்பெஷலாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி வந்து அந்த மாதத்துல நான் கஞ்சினாலே சூப்பராக எம்மியாக இருக்கும். நீங்கள் யார் யார் கஞ்சி மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் க்ரீன் ஹார்ட் கொடுத்துருங்க. எல்லோரும் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அடுத்தடுத்து புது புது வீடியோஸ் வரும். எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. இதே மாதிரி நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுங்க. வாட்ச் ஹவர்ஸ் ஏறதுக்காக ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகி ரீச் ஆக போகிறோம், 1000 சப்ஸ்கிரைபர் வரப்போகுது. நீங்களும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. இதே மாதிரி நிறைய சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப thanks, நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த யார் யார் எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்களோ அவங்க ரெட் ஹார்ட் கொடுங்க, நானும் பார்த்துக்கிறேன். நிறைய பேர் நிறைய எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. யார் யார் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, என்னை என் வீடியோஸை ரெகுலராக பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுக்கிறேன். யார் யார் பார்க்குறீங்களோ அவங்க ரெட் ஹார்ட் கொடுங்க என் வீடியோ கீழே கமெண்ட்டில். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னால் வந்து இந்த யூடியூப் சேனலை என்னால் சக்ஸஸ் பண்ண முடியும். பாய்.